ராமானுஜருடைய சரித்திரம் உங்களுக்கு தெரியும். நூத்தி இருபது வருஷங்கள், நூத்தி இருபது சம்பத்சரம் த்விசஷ்டியப்த பூர்த்தி கண்ட பெரிய வள்ளல் சுவாமி ராமானுஜர். அந்த சுவாமி தன்னுடைய வாழ்நாளில் கர்நாடக மாநிலத்துக்கு போக வேண்டிய அவசியகத்தை ஏற்பட்டது. கர்நாடகத்துக்கு அந்த காலத்துல கர்நாடகா தேசிகன் எடுக்கிற கர்நாடாந்திர வெதிகரவசாத் கர்புரே கீதி பேதேன்னு எடுக்கிறார். கர்நாடன்னு பேர் அதுக்கு, கர்நாடகா அப்பா எடுத்தது. கர்நாடனா மகாலட்சுமிக்கு காதான் அது. அந்த இங்க ஸ்டேட், நான் வந்து கர்நாடகா தான். கர்நாடகா ஸ்டேட்ல அந்த கர்நாடகா ஸ்டேட்டை நீங்க பாருங்க, நீங்க அந்த மேப்லயே பாருங்க, ஒரு காது மாதிரி தான் இருக்கும். ஆனா தெலுங்கு காது இல்லை, தெலுங்குல ஒரு காது இருக்கு, இது தமிழ் காது. அந்த காது மகாலட்சுமியுடைய காது. நீங்க வந்து காஞ்சிபுரத்துல பெருந்தேவி தாயார் சேவிச்சிருக்கலாம் தெரியும், ரொம்ப அழகு அந்த தாயார். அந்த தாயார்ல அவளை பார்த்துட்டே இருக்கலாம். அவளை விட எது அழகு தெரியுமோ, அவ காதுல போட்டுட்டு இருக்க தடாகங்கள் இவ்வளவு பெருசா செக்கச்சவேல்னு தாயார் அந்த தா தாட்டங்கங்கள் போட்டுட்டு போய் என்ன அழகா இருக்கும் தெரியுமோ. பெருந்தேவி தாயாருடைய வடிவழகே அழகுதான். ஸ்மேரவக்திரா விபாசின்னு தேசிகன் எடுத்தார். அந்த தாயாருடைய ஓரமா போய் சேவிச்சேன்னா ஒரு புன்முறுவல் தெரியுமா, அது எந்த தாயாருக்கும் இருக்காதான். என்ன நீங்க பெருந்தேவி தாயாரை சேவிச்சுட்டேன்னு வச்சுங்கோ, ஸ்ரீரங்கத்துக்காரெல்லாம் சொல்லுவா, நீங்க ரொம்ப பெருந்தேவி தாயாரை கொண்டாடுறேன், ரங்கநாயகி அழகுதான், பத்மாவதி அழகுதான், எங்க பெருந்தேவிக்கு சமம் வரவே வராது, அவ்வளவு அழகு அந்த தாயார். அந்த தாயார் காதுல ஒரு ஒரு தாட்டங்கம் போட்டுட்டு இருக்காளா, அந்த தாட்டங்கம் காதுல போட்டா காதை இன்னும் எடுத்து காண்பிக்குமா. அந்த மாதிரி பாரத தேசம்ங்கிறது அழகுன்னா அதுல கர்நாடகங்கிறது தாயாருடைய செவிஸ்தானமா. அந்த ஊர்ல நான் வந்திருக்கேன்.